Hi Ammasan family, எல்லாருக்கும் வணக்கம்.
Hi Ammu Arasan. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சரிங்க, ஓகே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட பெட் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு நான் இன்னைக்கு நாங்க பெட்டிடி பார்க்க போறோம்.
ஏன்டா அப்படியே பேக்ரவுண்ட் வாய்ஸ் மாதிரியே வளர்ற? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து என்னென்ன பெட்லாம் வளர்க்குறோம் அப்படிங்கிறத தான் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பெருசாக ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய அளவுலாம் இருக்காது. எங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து நாங்கள் உங்ககிட்ட காட்டுறோம். ஓகேவா?
Small cute puppy.
First வந்து எங்க வீட்டு கோழி கூட தான் காட்ட போறோம். கோழி கூடு வெறும் கோழி கூடு தான் இருக்கு. கோழியில இருக்கிற கோழி எல்லாம், கோழி கூடுல இருக்கிற கோழி எல்லாம் இறக்கி போயிருச்சு. எங்க வீட்டுல வந்து இருக்கிறது வந்து மொத்தம் வந்து ஏழு கோழி நாலு சாவை நிக்குது.
ஏழு கோழியில் நாலு சாகுறக்கு நிற்கிதுன்னா அப்போ மொத்தம் மூணு தான் பேலன்ஸா?
ஏழு கோழி நாலு சாவை
அதாண்டி ஏழு கோழியில் நாலு சாக நிற்கிது.
சாவை நிக்குது. ஓ ஏ அப்படி சொல்லலாம்.
ஆ
ஏழு கோழி நாலு சேவல்.
சேவல்னு சொல்லுடி, படித்த புள்ள மாதிரி பேசுறி. ஆ
ஏய், என்னிட்ட வந்து அத்தை அப்படிதான் சொன்னாங்க.
ஆ
நான் கேட்டேன், வீடியோ எடுக்க போறோம், எத்தனை கோழி நிக்குதுன்னு கேட்டேன்.
ம்
மொத்தமா குஞ்சியோட சேர்த்து ஏழு கோழி நாலு சாவை நிக்குது அப்படி சொன்னாங்களா?
ம் அப்போ குஞ்சு இல்லாமல் எத்தனை நிற்கிது?
குஞ்சு இல்லாமலாம் தெரியலையே, அது தெரியல தெரியல கணக்கு தெரியல. ஒரு ரெண்டு பெரிய கோழி, ரெண்டு பெரிய கோழி நிக்குது. ரெண்டு பெரிய கோழில ஒரு கோழி வந்து குஞ்சுதா கோழி, ஒரு அதுக்கு வந்து ஒரு ஒரு நாலஞ்சு குஞ்சு இருக்கு.
ம்
அப்புறம் வந்து ஒரு கோழி வந்து முட்டையிடுற கோழி, முட்டையிடுற கோழி அந்த கூட்டுல இருந்து முட்டையிட்டுருவாங்க. இந்த கூட்டுல வந்து கோழியும் சேவலும் இந்த கூட்டுல வந்து குஞ்சியோட தூங்கிக்கிருவாங்க.
இது இந்த ரெண்டு கோழி கூடுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட செட்டப்பு. செட்டப்னா அப்படி இல்லை, செட்டிங்ஸு. ஓகே, செட்டிங்ஸ்.
செட்டிங்ஸ் இதுல இடையில ஒரு கோழி கூடு இருந்துச்சு.
இந்த கோழி ஆ
கொஞ்சம் கோழி கம்மியானோட இந்த கோழியை தூக்கி அலைக்கா தூக்கி வித்துட்டாங்க.
இந்த கோழி ஒரு கோழி கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சு பொரிச்ச கோழி மட்டும், கோழியும் குஞ்சு மட்டும் அடைச்சிருவாங்க. மற்றதில் வந்து எல்லாமே கோழி எல்லாமே பெரிய பெரிய கோழி எல்லாமே அதை சேர்த்து வந்து அடைச்சிருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கொத்தக்கூடிய சேவல் கோழி இருந்துச்சுன்னா அதை மட்டும் தனியாக அடைச்சிருவாங்க. ஸோ
அடுத்து வந்து இந்த மூணு பில்லர்ல வந்து ஒரு மொத்தம் மூணு ஆடு கட்டி வச்சோம். மூணு ஆடுகளுமே வந்து திருடு போயிருச்சு. ஸோ அந்த ஆடு போனதோட கடைசியா வந்து இன்னொரு ஆடு நின்றுச்சு. அந்த நாலு ஆட்டுல ஒரு ஆடை கட்டாம மட்டும் தான், கட்டாம ஆடு தான் தப்பிச்சிச்சு. அந்த ஆடு வந்து கன்சீவா இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் குட்டி பிடிச்சி, குட்டி போட்டு கொஞ்ச நாள்ல அந்த வந்து குட்டி இறந்து போச்சு. குட்டி இறந்து போனோன்னா அந்த பெரிய அந்த அந்த ஆடு இறந்து போச்சு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. அப்ப ஆடு வந்து எங்கள்கிட்ட இல்லை, இருந்த ஆடு எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. இருக்கிறது வந்து இந்த கோழி. அடுத்து வந்து மூணாவது எங்ககிட்ட இருக்கிற பெட்ஸ் வந்து இவங்க தான்.
ஜாக்கி என் கூட லவ்லியா இருக்கும்.
ஆ உங்க கூட லவ்லியாக இருக்குமோ? அது வச்சிருக்க
எஸ்.
அது கொஞ்சம் நல்லா காட்டு, நல்லா காட்டுங்க நாய்க்குட்டி, நல்லா காட்டுங்க.
ஸ்டைலில் பாருங்க.
அந்த நிக்க வச்சு காட்டுங்க. இது பேரு வந்து ஜாக்கி.
இது பேர் வந்து ஜாக்கி,
இது வந்து இது வந்து ஆண்குட்டி,
மூஞ்சி காட்டுங்க.
ஆணுக்குட்டி. தூக்கி காட்டு ஆணுக்குட்டினா.
ஆண்குட்டி.
ஏ ஆணுக்குட்டி.
அடுத்து வந்து எங்க வீட்டுல இருக்கிற இன்னொரு பெட்டு வந்து கீழே குனிச்சு காட்டுங்க. இது வந்து எங்க வீட்டுல இருக்கிற கேர்ள் பேபி. இதோடைய பேர் வந்து பொன்னி. பொன்னின்னு கூப்பிட்டா சிட்டா பறந்து வருவாங்க. ஒன்லி வந்து நல்ல லவ்வபிள் பேர்ஸ். அடிக்கடி கோழி பீய போய் தின்னுக்கிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றது, நாய்க்குட்டினாலே அப்படிதான் போல.
என்னதான் இற போட்டு
ஓகே, இந்த நாய்க்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து என் ஒய்ஃப் வீட்டுக்கு போயிருந்தப்போ என் மாமா வந்து தூக்கி கொடுத்தாங்க. நல்ல நாய்ப்பா, நீங்கள் கொண்டு போயிடலாம் கேட்டாங்க. ஸோ குட்டியாக இருக்கும்போதே பார்த்தோன்னே நல்லா இருந்துச்சு. நல்ல இவ இந்த நாயோட தாயுமே வந்து நல்லா பெரிய பெரிய நாயாக இருந்துச்சா, சரி ஓகே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். நம்ம என்ன இதுக்கு பெரிய கவனிப்பு என்ன பண்ண போகிறோம், சாப்பாடு வைக்க போகிறோம் அவ்வளோதானே, அதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். அப்படி வந்தது தான் இந்த நாய் எங்கள் வீட்டுக்கு.
மகி.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் தான் ஆச்சு எங்கள் வீட்டுக்கு வந்து. மகி எப்படியா இவன் வந்து ரெண்டு மாதம் ஆச்சு, ஆனாலும் தவக்கலை மாதிரியே தான் இருக்கான்.
ஓகே, இதுதான் எங்க வீட்டு பெரிய குட்டி, கடைக்குட்டின்னு சொல் கடைக்குட்டி கடை கடிக்குதுங்க.
முதக்குட்டி.
இதுதான் மொத குட்டி. இது பேர் வந்து மகி. இது வந்து கேர்ள் பேபி. இது வந்து பொட்டு வச்சிருக்கு. கேர்ள் பேபி ரெண்டுமே வந்து பொட்டு வச்சிருக்காங்க. ஆனா இதுல கேர்ளும் கேர்ள் தான் சண்டை போட்டுட்டே இருக்குங்க பாத்துக்கோங்க. அதாவது கடிச்சு விளையாண்டு சண்டை போடுங்க. ம் ஆ குடு குடு. ஐயோ கையை கடிச்சிருமா? ம்
ஓகே, மகி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து இப்போ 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 இந்த ஆடு காணா போனதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்த முதல் குட்டி. ஸோ நல்ல டேலண்டான ஆள், வீட்டுக்குள்ளே ஒரு ஆளை விடாது பாருங்க.
வர முடியாது. அதுவும் இல்லாம அப்போ வந்து யாராவது அடிச்சானா வச்சுக்கோங்க, அப்படி
ஆனால் இது இப்போ நாங்கள் அடித்தோம் அப்படின்னா அப்பு அடித்தோன்னா எதுவுமே பண்ணாது.
பண்ணாது.
இப்போ வெளியாள் யாராவது அடித்தாங்க அப்படின்னா கொலைச்சிட்டு அப்படியே கட்டிக்கிற அளவுக்கு அப்படியே பாஞ்சிக்கிட்டு போவோம்.
பசங்க குட்டி பசங்க. நாங்க அதுக்காகவே இதை வந்து வெறுப்பேத்துறதுக்காகவே நாங்க சொல்லுவோம், ஏய் எல்லாரும் அப்புவை அடிங்க, அப்புவை திட்டுங்க அந்த மாதிரி சொல்லுவோம். அப்புவை திட்டினாலும் அடிச்சாலும் அது பொறுக்கவே பொறுக்காது.
ஆனால் மகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடியெல்லாம் கொட்டி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சோப்பு ஷாம்பு எல்லாம் வாங்கி கொடுத்தோம். அதே மாதிரி மாத்திரையும் வாங்கி கொடுத்தோம்.
இப்ப கொஞ்சம் கொஞ்சம் முடி முடி வளருது, புண்ணெல்லாம் சரியாயிருச்சு.
இப்போ கொஞ்சம் சரியாயிடுச்சு.
ஆனா இந்த நாயை வந்து எல்லாருமே சொன்னாங்க விட்டுருங்க, இது நாய்க்கு வந்து ரொம்ப புண்ணாயிடுச்சு, இந்த நாய் வேணாம் அப்படி சொன்னாங்க. எங்களுக்கு வந்து இதை விட மனசே இல்லை. இவர் சொல்லிட்டாரு எப்படியா இருந்தாலும் நம்ம காப்பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல்ல போயிட்டு வெள்ளம் வாங்கி தேய் தேய் தேய்ச்சி ரொம்ப புண்ணெல்லாம் சரியாயிடுச்சு. இதுக்கு ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஒரு மூணு ஊசி மூணு நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோம்னா ஓகே, அது பாட்டுக்குள்ள நின்னுக்குருங்க. தடுப்பூசி ஏதோ போடணும்னு சொன்னாங்க.
ஸோ எல்லாருமே வந்து நாய்க்குட்டி வந்து இருக்கும்போது சொன்னாங்க, என்ன பெண் குட்டியாக இருக்குது பெண் குட்டியாக இருக்குன்னு. ஆனால் அதில் வந்து சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, பெண் குட்டி தான் வந்து வீட்டை விட்டு போகாது, நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு என்னது வீட்டை வந்து நல்லா பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ரொம்ப பாசம், சரியான பாசம் பாத்துக்கோங்க.
அதே மாதிரி தான் வந்து மகி வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தது வந்து. ஆனால் உண்மையாகவே வந்து நல்லா பார்த்துக்கிறதுங்க. யார் வந்தாலும் சரி குலைக்கிறது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடுத்த வீட்டில் இருக்க ஒரு ஆடு மாடு வந்தால் கூட அதை பார்த்து குலைக்கும். அது அந்த மாதிரி இருக்கும். நல்ல நல்லா ஆக்டிவான குட்டி தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதை விடுறதுக்கு மனசு இல்லை. சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
ஆமா, வீட்டுக்குள்ள கூட ஒரு பாம்பு போனதையே இந்த நாய் தான் காட்டி கொடுத்துச்சு.
நாய் தான் காட்டு கொடுத்துச்சு. ஒரு நாள் வந்து வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சு. ஸோ இந்த காட்டுறேன் பாருங்கள், இங்கே நெகில பாம்பு வந்திருக்கு. நாய் வந்து இங்கே தான் இங்கே தான் இருக்கும். நாங்கள் வந்து மேக்ஸிமம் இங்கே நெகில கட்டி போட்டிருப்போம். அது இதே இடத்துல தான் மொத மொதல் வந்தப்போ இதே இடத்துல தான் படுத்து கிடந்துச்சா, அதே இடத்துல செட்டப் பண்ணி அதை வந்து கட்டியாச்சு. இங்கே நான் பாம்பு வந்திருக்கு. பாம்பு பார்த்து நாய் குலைச்சி எங்கள் அப்பா வீட்டில் தூங்கிட்டு இருந்தவங்க என்ன நாய் குலைச்சிட்டே இருக்குன்னு வெளியில் வந்து பார்த்து அந்த இதை வந்து பாம்பு வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ நல்லா ஆக்டிவான குட்டி. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அதை விட மனசு இல்லை. என்னதான் இருந்தாலும் அது உடம்பு சரியில்லாமல் போனாலும் அதை துரத்தி விட்டால் அது நல்லா இருக்காதுல்ல, அது இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு நாய் வளர்த்தோம். சஞ்சனா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சஞ்சனா வந்து கன்சீவா இருக்கையில வீட்டுல வந்து தனியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ம ஒரு என்ன சொல்லுவாங்க அது அடையாது என்னதுங்க பாலம், பாலத்துக்கு கீழே ஒரு குட்டி கிடந்துச்சுன்னு சொல்லிட்டு பசங்க தூக்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ஆ
அது மொத மொத வளர்த்தேன், அது ஆண் குட்டி. அதுக்கப்புறம் கொரோனா டயத்துல அது வந்து ஆண்குட்டியை வளர்த்தேன், அது வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொரோனா டயத்துல வந்து நான் வந்து எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். இவர் தனியா இருக்குன்னு சொல்லிட்டு இவர் ஒரு நாய் தூக்கி வளர்த்தாரு. அந்த நாயும் வந்து ரோட்ல அடிபட்டு இறந்து போச்சு. நாங்க வளர்த்த ரெண்டு நாயுமே ரொம்ப லவ், ரொம்ப பாசமா வளர்ப்போம். எங்க கூட அவ்வளோ ஒரு லவ்ல இருக்கும். ரெண்டு நாயுமே ரோட்ல அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இறந்து போயிடுச்சு. எனக்கு இந்த நாய் வளர்க்குறதுமே ரொம்ப பயமா இருக்கு. மாமனார் சொல்லியிருக்காங்க, சுத்தி வேலி கட்டிடலாம், வேலி கட்டிட்டா உள்ள இருந்துக்கிறோம். நாங்கள் வந்து பகல்ல வந்து கட்டி போட்டுருவோம், நைட்டுக்கு மட்டும் அவுத்து விட்டுருவோம். அது வந்து சரியானது எங்களுக்கு தெரியல. குட்டி நாய் வந்து இருந்துக்கிறது, பெரிய நாய் வந்து ரொம்ப துருதுருன்னு போய் ரோட்ல போயிருது. ரோட்ல நாய் போறது இல்லாம வர வரவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா
ஆமாம், நாய் போனால் அதுவும் நமக்கு வருத்தம் தான். அது குறுக்க போய் யாராவது பைக்கில் வரவங்க ஏதாவது விழுந்துட்டாங்கன்னா அது ரொம்ப அது ரொம்ப கஷ்டமாயிரும்.
ம் ஆஹ் ஏதாவதுனா என்ன பண்றது, கஷ்டம். ஏன்னா நாங்க நிறைய பாக்குறோம், ரோட்ல இன்சிடென்ட்னா பாக்குறோம், ஆடு போகுது மாடு போகுது, எல்லாரும் டக்குன்னு பிரேக் அடிக்கிறாங்க, ஏதாவதுனா ஆகுதுல. அதெல்லாம் பார்க்கல நம்ம வீட்டு நாயை நம்ம சேஃபா வளர்த்துக்கணும். நான் அப்படி நாய் செயின் வாங்கிட்டு வந்து கட்டி போட்டுருவோம். அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, எங்க வீட்டுல இருக்கிற பெட்ஸு இவ்வளவுதான். மூணே மூணு வந்து பப்பி குட்டி.
ஓகே, அதே மாதிரி வந்து நாங்கள் ஒரு மற்றவங்களாம் வளர்க்குற மாதிரி நாங்கள் ப்ராப்பராலாம் பண்ணலை. ஸோ ஏன் நாங்கள் ப்ராப்பராக பண்ணலை அப்படின்னா, நாங்கள் வந்து கோயம்புத்தூர் போயிட்டோம் அப்படின்னு வைங்களேன், அந்த என்ன தான் ப்ராப்பராக பண்ணாலும் எங்கள் வீட்டில் வந்து அதை அம்மாவும் அப்பாவும் சரி அதை அந்தளவுக்கு ப்ராப்பராக பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து அதை எப்படி நினைக்கிறாங்கன்னா, நாய் தானே சாப்பாடு போட்டால் போதும் வீட்டில் அது பாட்டுக்கு இருந்துக்கிறோம் அந்த மாதிரி தான் அவங்க கவனிப்பாங்க. நாங்கள் இருந்தோம் அப்படின்னா நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம். எங்களை என்னையை விட வந்து அம்முக்கு வந்து பார்த்திங்கன்னா நாய்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நாங்கள் அந்தளவுக்கு ப்ராப்பராக பார்த்துக்கல. வா இருப்போம். அது நாய்க்கு தேவையான சாப்பாடு அது சாப்பாடெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவோம். நாங்கள் இருக்க வரைக்கும் இதை நைட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு எங்கள் வீட்டில் சொல்லி தான் விட்டுட்டு போவோம், இப்படி இப்படி பாருங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போவோம்.
ஆனா அவங்களுக்கு வந்து நாங்க வந்து இல்லாதது வந்து அது வந்து நாய்க்குட்டி இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து குடும்பத்துல ஒரு உறுப்பினர் மாதிரி தான். அவங்க அவங்க மேல தாவுறது ரொம்ப லவ். அப்ப நான் தான் சொல்லினேன் அவங்கள்ட்ட, எப்படி சொன்னா உங்க பேரன் பேத்தி மாதிரி தான், ரெண்டு பேத்தி ஒரு பேரன் அப்படிங்கிற மாதிரி தான் நல்லா பாத்துக்கிற சொல்லியிருக்கேன். அந்த மாதிரிதான்
அதே மாதிரி அதே மாதிரி வந்து நம்ம வீட்டில் ஆடு காணாம போனதுலேருந்து வீட்டில் வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து ரொம்ப கொஞ்சம் பயப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, அதனால் அவங்களுக்கு அந்த பயம் இல்லை. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதே மாதிரி வீட்டு வந்து கதவு போடாமல் இருக்குல்ல, டோர்லாம் இல்லாமல் இருக்கிறதுனால ரொம்ப பயப்படுறாங்க. டோர் போட்டால் கூட அவங்க டோர் லாக் பண்ணிட்டு உள்ளே இருந்துவாங்க. டோர் போடாமல் இருக்கனால கொஞ்சம் பயப்படுவாங்க. சரி ஓகே, நம்ம வீட்டில் இருக்க பெட்டு வந்து அவ்வளோதான். நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன பெட்டு வளர்க்குறோம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் வீடியோவில் சொல்லிட்டோம். உங்கள் வீட்டில் என்னென்ன பெட்டு வளர்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே, நாங்கள் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சோம். சரி ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். பாய். எல்லோரும் லவ் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.
பாய்.